பொதுவாக வெஜிடபிள் ஃபேட்டில் வந்து கொலஸ்ட்ரால் கிடையாது. தேங்காயிலேயோ பால்லையோ, பால் வந்து என்னது நான்வெஜ் இப்போ ஒரு வெஜிடேரியன் சோர்ஸ் இல்லை அப்படிங்கிறோம். இருந்தாலும் பால் வந்து அளவோடு எடுத்துக்கிட்டால் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அதில் உள்ள கொலஸ்ட்ரால் ஒன்றும் பெருசாக பாதிப்பு வர போகிறதில்ல. நான்வெஜ்ஜு அதுலேயும் ரெட் மீட் தான் ரொம்ப கொலஸ்ட்ரால் அதிகமாக படுத்தக்கூடியது. அது ஒயிட் மீட்டுங்கிறது சிக்கன், ரெட் மீட்டுங்கிறது போர்க் அண்டு பன்றி இறைச்சி அல்லது மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, இதெல்லாம் ரெட் மீட்டு. இந்த வெரைட்டியில் உள்ள அதனுடைய அதுவும் போக அதனுடைய organ meat, liver, brain, kidney அந்த இதெல்லாம் பொரித்து சாப்பிட்றாங்கல்ல, இதுதான் எக்ஸ் ரொம்ப எக்ஸஸாக கொலஸ்ட்ரால் கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் ஆர்கன் மீட்லேயே மூளை தான் ஹையஸ்ட்டு. அவன் மூளையே இல்லாதவன் தான் மூளை சாப்பிடணும். சும்மா போய் மூளை மூளை ஃப்ரை கொடுங்கலாம் கேட்டு வாங்குறான்ல, அவனுக்கு மூளை இல்லைன்னு அர்த்தம். கொலஸ்ட்ரால் கண்ணாபின்னாடி இருக்கும், எத்தனையோ மடங்கு இருக்கும் மட்டனை விட. அதனால் அந்த ஆர்கன் மீட்டு அவாய்ட் பண்ணணும், மட்டன் குறைச்சிக்கணும். நீங்கள் அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட சுக்கா வறுவல் இப்படிலாம் கேட்கக்கூடாது. குழம்புல போட்டு இதாக சாப்பிட்டுக்கணும். நீங்கள் பெட்டராக சாப்பிடணும். மட்டன் என்ன பண்ணணும், நல்லா அவிய வச்சு அந்த மேலே உள்ள அந்த எண்ணெய் இருக்குல்ல, அதை எடுத்து ஈர்த்து எடுத்துகிட்டு அப்புறம் இதில் மசாலா போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கணும். அதில் டேஸ்ட்டே போயிருமையா, என்னையா நீர் மட்டன் சாப்பிட சொல்கிறீர் அப்படின்னு திட்டு தெரியுது எனக்கு, கேட்குது, இங்கே வரை கேட்குது. அதனால் குறைவாக எடுத்துக்கணும். அது ஆர்கன் மீட்டில் தான் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அளவோடு எடுத்துக்கிட்டால் ஒன்றும் இல்லை. காலையில் ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். ஏன்னா கால்சியம் வேணும். ஏஜ் போக போக என்ன தான் கொலஸ்ட்ரால் இருந்தாலும் கால்சியம் வேணும்ல. கால்சியம் மற்ற பாலில் உள்ள அந்த சத்துக்களெல்லாம் நமக்கு வேணும். அப்புறம் கடலை கேட்டிங்களா, தேங்காய் தேங்காய் குறைவாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காயே எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. தேங்காயில் உள்ள சில அமினோ ஆசிட்ஸ்லாம் நல்லது, உடலுக்கு நல்லது. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அடல்ட்ஸு குறைச்ச குறைவாக எடுத்துக்கணும், வெயிட் போடும். தேங்காய் அதிகமாக எடுத்துக்கிங்கன்னா குறை கொலஸ்ட்ரால். நீங்கள் கட்டி துவையல் வந்து நீங்கள் ஒரு நூறு கிராம் சாப்பிட்டீங்கன்னா அது இரநூத்தம்பது கலோரி ஆயிரும். ஐம்பது கிராம் சாப்பிட்டா நூற்றி இருபத்தஞ்சி கலோரி. ஒரு தோசை தான் நூறு கலோரி. நீங்கள் ரெண்டு தோசையை வச்சுக்கிட்டு நீங்கள் நூறு கிராம் ஐம்பது கிராம் சட்னி வச்சுட்டிங்கன்னா இன்னொரு தோசை சாப்பிட்ட மாதிரி கணக்கில் வந்துடுது. அப்போ வெயிட் போடும். அதுக்காக தான். மற்றபடி பெரிய கொலஸ்ட்ரால்லாம் ஒன்றும் கிடையாது. தேங்காயில் கொலஸ்ட்ரால்லாம் கிடையாது. பால் எடுத்துக்கலாம், தேங்காய் எடுத்துக்கலாம்.
அதான் இவ்வளோ அந்த ஒரு அளவோடு எல்லாம் எடுத்துக்கிட்டால் கொலஸ்ட்ரால் உள்ளவங்க எடுத்துக்கலாம். சிலருக்கு ஃபெமிலியல் டிஸ்லிபிடிமியான்னு இருக்குது. அது வந்து அவங்க ஜெனட்டிக்கலி டிட்டர்மைண்ட், அவங்க மரபு கூறுபடியே கொலஸ்ட்ராலுங்கிறது என்ன, நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள இந்த கொழுப்பில் உள்ள அமிலங்கள் எல்லாம் சேர்ந்து அப்படி போய் லிவரில் பூல் ஆகும். லிவரில் போய் அங்கே ஊற்றின உடனே என்ன ஆகும், அது வந்து தனித்தனியாக பிரிக்கணும். டோட்டல் கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ராலாக தனியாக பிரிக்கணும், எல்டிஎல் கொலஸ்ட்ரால்னு தனியாக பிரிக்கணும், ஹெச்டிஎல்னு தனியாக பிரிக்கணும், ட்ரைகிளிசரைடு தனியாக பிரிக்கணும். இந்த பிரிக்கக்கூடிய அந்த மிஷினில் உள்ள ஃபால்ட்டு ஜெனட்டிக்கலி டிட்டர்மைண்ட், அந்த மிஷின் இப்படி தான் வேலை செய்யும். சிலருக்கு ட்ரைகிளிசரைடாக மாற்றி விட்டுரும். அப்போ ட்ரைகிளிசரைடு பார்த்திங்கன்னா நானூறு ஐநூறு அறநூறு அப்படிலாம் இருக்கும். அப்போ ஃபெமிலியல் ட்ரைகிளிசரைடிமியா, நீங்கள் என்னத்தை தான் சாப்பிட்டாலும் அது ட்ரைகிளிசரைடு தான் கூடும். அந்த மாதிரி இண்டிவிஜுவலுக்கு நீங்கள் வந்து அந்த அதை குறைக்கக்கூடிய மாத்திரைகளுக்கு அது போட்டுக்கலாம். மற்றபடி கொலஸ்ட்ரால் நீங்கள் என்ன தான் நல்லா ஒழுங்காக ரொம்ப கவனமாக சாப்பிட்டா கூட வெஜிடேரியன்ஸுக்குமே சிலருக்கு கொலஸ்ட்ரால் கூட இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஃபெமிலியல் டிஸ்லிபிடிமியா மரபு கூறுபடி உள்ளது. மற்றபடி டயட்டு டிட்டர்மெண்ட்டுங்கிறதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணணும். நான்வெஜ் இப்போ ஒரு எக் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு எக்கில் உள்ள அந்த எல்லோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு ஒரு ஆளுக்குரிய டெய்லி ரெக்குவயர்மெண்ட் அதில் முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் எக்ஸஸாக சாப்பிட்றது எல்லாமே எக்ஸஸாக தான் வரும், அடிஷ்னலாக சேர்த்துக்கிறது. அதனால் எக்குன்னா ஒயிட்டு ஒயிட்டு நீங்கள் ஒன்றோ ரெண்டோ எடுத்துக்கலாம், ப்ரோட்டீன் மட்டும்தான் அதில், அதில் கொலஸ்ட்ரால் கிடையாது. ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கொலஸ் அதுவும் எடுத்துக்கலாம், முழுசாக எடுத்துக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும்னா. மற்றபடி எக்ஸஸாக கொலஸ்ட்ரால் உள்ளவங்க தான் இதெல்லாம் செய்யணுமே தவிர மற்றபடி ஒரு டெய்லி ஒரு எக்கு சாப்பிட்றதுனால ஒன்றும் கெடுதல் வராது. நார்மல் இண்டிவிஜுவல், நார்மலாக உள்ளவங்களுக்கு அது சாப்பிட்டுக்கலாம்.